Pahalkam பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இயங்கி வந்த பயங்கரவாத அமைப்புகளின் தளங்கள் மற்றும் பயங்கரவாத பயிற்சி தளங்களை தாக்கி தரைமட்டமாக்கியது இந்தியா. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானின் முக்கிய விமானப்படை தளங்களையும் இந்தியா தாக்கி அழித்தது. மேலும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ள இந்தியா இரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாய முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டது. இதனையடுத்து லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது ஆகிய பயங்கரவாத அமைப்புகள் பெண் ஜிகாதிகளை உருவாக்கும் திட்டத்தை கொண்டு வந்தது. மேலும் ஒயிட் காலர் பயங்கரவாதிகளையும் உருவாக்க தொடங்கியது. சமீபத்தில் டெல்லி செங்கோட்டையில் நடந்த பயங்கரவாத கார் குண்டுவெடிப்பிலும் டாக்டர்கள் ஜிகாதிகளாக செயல்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவத்தின் தீவிர கண்காணிப்பு மற்றும் நடவடிக்கையால் எல்லையில் பயங்கரவாதிகள் ஊடுருவல் தடுக்கப்பட்டுள்ளன. மீறி எல்லை தாண்டும் பயங்கரவாதிகள் வேட்டையாடப்படுகின்றனர். இந்நிலையில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு நீருக்கடியில் மறைந்திருக்கக்கூடிய ஸ்கூபா டைவர்ஸ் மற்றும் நீச்சல் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க தொடங்கியுள்ளது. இது ஒன்றும் புதிதல்ல. ஏற்கனவே பாகிஸ்தானிலிருந்து படகு மூலம் மும்பைக்கு வந்து இரண்டாயிரத்து எட்டில் கொடூரமான மும்பை பயங்கரவாத தாக்குதலை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நடத்தியுள்ளனர். பாகிஸ்தானின் முக்கிய நகரங்களிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரிலும் நீச்சல் மற்றும் ஸ்கூபா டைவிங் போன்ற தண்ணீர் சார்ந்த பயிற்சி நடவடிக்கைகள் பெருமளவில் நடைபெற்று வருகின்றன. தண்ணீரில் சிக்கியவர்களை மீட்கும் பயிற்சி மற்றும் நீச்சல் விளையாட்டு பயிற்சி என்ற போர்வையில் போலி போஸ்டர்களுடன் பயங்கரவாத பயிற்சிகள் வெளிப்படையாக நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜம்மு காஷ்மீர் யுனைடெட் மூவ்மெண்ட் பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதிகளான ரிஸ்வான் ஹனீஸ் மற்றும் அமீர் ஜியா ஆகியோர் இந்த தண்ணீர் பயிற்சி நடவடிக்கைகளில் பங்கேற்று மேற்பார்வையிடும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. இந்த பயிற்சிகள் மீட்பு பணிகளுக்கோ பொழுதுபோக்கு விளையாட்டோ அல்ல என்றும், மாறாக ஊடுருவல் மற்றும் கடல்சார் பயங்கரவாத தாக்குதல்களுக்கான போர் தயார்நிலை பயிற்சிகள் என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இது நாட்டுக்கு ஒரு தீவிரமான பாதுகாப்பு அச்சுறுத்தலாகவும், குறிப்பாக குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற எல்லையோர மாநிலங்களுக்கு அபாய எச்சரிக்கையாகவும் அமைந்துள்ளது. நேபாளம் மற்றும் வங்கதேசம் வழியாகவும் கடல் வழியாகவும் இந்தியாவிற்குள் ஊடுருவ புது வழிகளை பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய பயங்கரவாதிகள் திட்டமிட்டு வருவதாகவும் உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சமீப ஆண்டுகளில் நேபாளம் மற்றும் வங்கதேசத்தில் அரசியல் ஸ்திரத்தன்மை குலைந்துள்ளது. பாகிஸ்தான் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு வசதியாகவும் இந்தியாவிற்கு சவாலாகவும் அமைந்துள்ளது என்று கூறப்படுகிறது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Vandaiyar G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.